KidsDr. YouTube நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுறது மிக முக்கியமான மொபைல் அடிக்ஷன், டிஜிட்டல் அடிக்ஷன். இதிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது எப்படி, தவிர்ப்பது எப்படி டாப்பிக்கை பேச போகிறோம். இந்த smart phone, computer, laptop, TV, other gadgets இதெல்லாம் வந்து ஒரு டெக்னாலஜியில் வந்து அமேசிங்காக வளர்ந்துருக்குது. கம்யூனிகேஷன்லையும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலும் இது வந்து ஒரு ரெவல்யூஷனரி சேஞ்சஸை கொண்டு வந்திருக்குது. உலகமே இன்றைக்கு செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோனை சுற்றி தான் இருக்குது. குழந்தைகள் வளர்றதும் அதே சுற்றி தான் வளர்றாங்க. ஒரு ஆய்வுப்படி ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மனிதன் 80 முறை செல்ஃபோன் எடுத்து செக் பண்ணுறான். இது குழந்தைகளுக்கு வந்து இன்னும் அதிகம். இதனால குழந்தைகளுக்கு செல்ஃபோன் அடிக்ஷன் ஏற்படுது. இந்த செல்ஃபோன் அடிக்ஷன் ஏன் ஏற்படுது, அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றி தனி வீடியோவை தர்றேன். இந்த வீடியோவில் செல்ஃபோன் அடிக்ஷன்லேருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறது எப்படி, அதை தடுப்பது எப்படிங்கிற மட்டும் தர்றேன். நான் doctor Mohammed Kizhar, kids doctor YouTube சேனலுக்காக கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. பொதுவாக செல்ஃபோன், அது TV, mobile, computer, laptop, smart phone எதுவாக இருந்தாலுமே ஒரு டைம் செட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் தான் குழந்தை வந்து அந்த செல்ஃபோனை பார்க்கணும், அந்த ஸ்க்ரீன் டைம் இருக்குன்னு செட் பண்ணுங்க. எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 2 மணி நேரம் தான் வந்து இந்த செல்ஃபோன்னா டிவி, செல்ஃபோன் எல்லாம் உட்பட ஸ்க்ரீன் டைம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த 2 மணி நேரமும் தொடர்ந்து இருக்கக்கூடாது. அதிகபட்சமாக அட் ஏ ஸ்ட்ரெச்சில் வந்து 20 நிமிஷம் இருக்கலாம். அதை பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் சில பகுதிகளில் வந்து மட்டும்தான் செல்ஃபோனை யூஸ் பண்ணணும். பாத்ரூமில், டைனிங் ஹாலில், பெட்ரூமில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டாக டைம் செட் வைங்க. அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதில் கன்சிஸ்டன்ஸாக இருங்க. தொடர்ந்து அதில் வந்து வலியுறுத்திட்டே கன்சிஸ்டண்டாக இருங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைகள் வந்து இந்த செல்ஃபோன் அடிக்ஷனில் வெளியே வரத்துக்கு இலகுவாக இருக்கும். ரெண்டாவது, செல்ஃபோனில் வந்து விளையாடுறதை விட, அதில் வீடியோ கேமோ அல்லது ப்ரௌஸ் பண்ணுறதை விட மற்ற ஆக்டிவிட்டீஸை வந்து குழந்தைகளுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. உதாரணமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் தான் இன்டோர் கேம்ஸ். இன்டோர் கேம்ஸ் நம்ம முன்னாடி விளையாடுற, வீட்டில் விளையாடுற கேரம் போர்டு, கச்சம், செஸ் போர்டு, தாம், அப்புறம் தெல்லிக்கோடு, இது போன்ற விளையாட்டுகள். அவுட்டோர் கேம்ஸ் முக்கியமாக ஃபுட்பால், கிரிக்கெட்டு, வாலிபால் அல்லது வேறு எது நம்ம சின்ன பிள்ளைங்க விளையாடுற எந்த கேம் இருந்தாலும் அதை என்கரேஜ் பண்ணும்போது குழந்தைகளுக்கு இதெல்லாம் டைவர்ட் ஆவாங்க. இது போக குழந்தைங்களுக்கு வந்து மற்ற ஹாபி ஏதாவது இருந்தால் அந்த ஹாபியில் இன்வால்வ் பண்ண விடுங்க. அல்லது சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அதில் இன்வால்வ் பண்ண விடுங்க. அப்போ செல்ஃபோனில் டைவர்ட் ஆகிப்பாங்க.
நல்ல ஹெல்த்தி ஹேபிட்டை கொண்டு வாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு, டைமுக்கு தூங்குறது, இந்த மாதிரி ஹேபிட்டை கொண்டு வரும்போது குழந்தைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்ஃபோன்லேருந்து வெளியே வந்துடுவாங்க. மூன்றாவதாக, குழந்தைகளை வந்து செல்ஃபோன் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து வெளியே கொண்டு வர மற்ற ஃபேமிலி ஆக்டிவிட்டீஸில் அவங்கள வந்து இஷ்டப்பட்டு இன்வால்வ் பண்ண வைங்க. வீட்டில் குழந்தைங்க நீங்கள் வளர்க்குறீங்கன்னா அந்த குழந்தைகளை வளர்க்குறதுல, இந்த குழந்தைகளுக்கு வந்து குளிப்பாட்டுறதுல, அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மாதிரி போடுறதுல, குழந்தைகளுக்கு மோஷன் கழுவி விடுறதுல வந்து இந்த செல்ஃபோனை இன்வால்வ் பண்ணுற குழந்தையும் அவன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க இன்வால்வ் பண்ண வைங்க. இந்த வீட்டில் மற்ற ஃப்ரீ டைமில் நீங்கள் குடும்பம் உட்காந்து பேசுங்க. அந்த கலாச்சாரமே மாறி போச்சு. பண்டைய காலத்தில் வந்து முன்ன காலத்தில் மக்கள் எல்லாம் வீட்டில் கும்பலாக உட்காந்து ஒரு இடத்துல பேசிட்டு இருப்பாங்க. அந்த கலாச்சாரம் மாறி போச்சு. அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது மாதிரிலாம் ஸ்பெண்ட் பண்ணும்போது செல்ஃபோனில், ஸ்மார்ட் ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ண டைம் வெகுவாக குறையும். அதில் இன்ட்ரெஸ்ட்டுமே குறையும், இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். நாலாவதா, கண்டிப்பாக செல்ஃபோனை நைட் தூங்கும் போதும் பெட்ரூம்ல இருந்தும் குழந்தைகளிருந்து அகற்றி விடுங்கள். அது வெகுவாக செல்ஃபோனின் உபயோகத்தை குறைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-8 மணி நேரம் குழந்தைகள் வந்து செல்ஃபோன் இல்லாமல் இருப்பாங்க. தூங்கும்போது செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே தூங்கிட்டு அதோட தூங்குறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் செல்ஃபோனால் என்னென்ன டேஞ்சர்ஸ் இருக்குது? உதாரணம் வந்து ஃபிசிக்கலாக என்ன வருது, ஒரு பாஸ்டர்னால வந்து கழுத்து வலி வரலாம், இல்லாட்டாது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வரலாம், அல்லது தூக்கம் போகலாம், சோசியல் இன்ட்ராக்ஷனில் ப்ராப்ளம் வரலாம். இதே மாதிரி எல்லா டேஞ்சரஸையும் அவங்கள பயங்காட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து கான்ஸ்டண்ட்டாக பேலன்ஸ்டாக சொல்லி கொடுத்து புரிய வைங்க. இந்த செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷன் மீது, அடிக்ஷன் வர்றதுக்கு அடிக்ஷன் மீது ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுங்க. அதை வந்து நீ சில புள்ளி விவரங்களுடன் சில எக்ஸாம்பிள் சொன்னால் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக புரியும். குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக எல்லாம் சொல்கிறேன், குழந்தைக்கு போர் அடிக்குது அதனால செல்ஃபோன் கொடுக்குறேன். குழந்தைகளுமே எனக்கு வந்து செல்ஃபோன் தவிர எனக்கு வேறு எங்கே என்கேஜ்மெண்ட் கிடையாது, அதனால செல்ஃபோனை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இந்த போர்டம், எனக்கு போர் அடிக்குது, சலிப்பு தட்டுங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான திங்கு, அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த போர் அடித்தா தான் குழந்தைகளுக்கு நல்ல இமேஜினேஷனும் கிரியேட்டிவிட்டியும் வரும். அந்த போர் அடிக்கிற டைம் நீங்கள் மொபைல் ஃபோனை கொடுத்துட்டா அவங்க மூளை இதை தவிர அந்த மொபைலில் உள்ள விஷயத்தை தவிர எதையுமே யோசிக்காது. மோரோவர் மொபைலில் வந்து ஒன் வே கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வேறு யோசனையே வராது. அதனால் இந்த இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு குறைஞ்சி போகும். அதனால் போர்டம் அடிக்க அலோவ் பண்ணுங்க. போர்டம் அழைக்கும் போது உடனே செல்ஃபோனை கொடுக்காதீங்க. குழந்தைகளை திங்க் பண்ண விடுங்க, மூளை வேலை செய்ய விடுங்க. அப்போ தான் நியூ நியூ கிரியேட்டிவிட்டி உருவாகும். அஞ்சா, முக்கியமாக நீங்கள் வீட்டில் பெரியவங்க குழந்தைகளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் பார்த்துங்க. நீங்கள் மொபைலை ஃபுல்லாக பார்த்து குழந்தைகளை மொபைலை பார்க்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்க ஆல்வேஸ் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ குழந்தைகளுக்கு நம்ம என்ன செட் பண்ணுறோமோ, ஒன் சைஸ் for all, one size for all, அதாவது அந்த கான்செப்டை கொண்டு வந்துடணும். நம்ம ட்ரெஸ் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு சைஸ் இருக்கும். ஆனால் வந்து இந்த cellphone time, duration, period, cellphone use பண்ணுற இடம், அந்த ரூல்ஸ் வந்து வீடு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அப்ளை பண்ண மாதிரி கொண்டு வந்துடணும். அதில் வந்து நம்ம கன்சிஸ்டன்ஸாக இருக்கணும். சப்போஸ் அந்த ரூல்ஸ் ரெகுலேட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு பார்க்கணும், ஒரு அட்லீஸ்ட் 20 மினிட்ஸ் தான் பார்க்கணும், இந்தந்த டைமில் பார்க்கணும், இந்த இடத்துல பார்க்கணும், ரூல்ஸ் செட் பண்ணிவிட்டு அதை விட்டு நம்ம வந்து டிஃபால்ட் ஆகக்கூடாது. சப்போஸ் அதில் ஃபெயில் ஆகுனா அதுக்கு சின்ன பனிஷ் பண்ணணும், அதை பாஸ் ஆகுனா அதுக்கு ஒரு ரிவார்டை கொடுக்கணும். இதில் வந்து நம்ம பெரியவங்க வந்து இதில் வந்து கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணுறத முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து செல்ஃபோன் அடிக்ஷன் வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களுக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பவர் ஸ்ட்ரகிள் வரக்கூடாது, அதாவது வந்து அதிகார போட்டி வரக்கூடாது. சப்போஸ் குழந்தைங்க ஆக்டிவாக ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க அல்லது அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்டராக்ட் இருக்கும்போது சடனாக நீங்கள் செல்ஃபோனை ஆஃப் பண்ணவோ பிடுங்கவோ கூடாது. அப்படி பிடுங்கும்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து விரக்தி வரும். இது வந்து நீங்கள் பவர் ஸ்ட்ரகிள்னால ஜெயிச்சாலும் அந்த குழந்தை வந்து வேறு வழியில் மொபைல் ஃபோனை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவான், எல்லா யுத்தியும் கொண்டாடுவான். ஒரு சமயம் அதில் வந்து அவன் சக்ஸஸ் ஆகலைன்னா அவன் கோபத்தை வேறு மாதிரி காப்பாற்றுவான், காட்டுவான், வீட்டில் வந்து சேட்டை பண்ணுவான் அல்லது மற்ற குழந்தைய அடித்து வச்சிருவான். அதனால் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் பொறுமையாக படிப்படியாக வெளியே கொண்டு வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நம்ம மூளையில் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும்போது டோபமின் என்ற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். அப்போ மூளையில் வந்து எக்ஸைட்மெண்ட் வரும். இது மாதிரி செல்ஃபோனில் டிக்டாக்கோ வீடியோ கேமோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இது பார்க்கும்போது டோபமின் அதிகமாக சுரக்கும், கண்டினியூஸாக சுரக்கும், உடனே சுரக்கும். அது எந்த எஃபர்ட்டும் போட தேவையில்லை. நான் நம்ம வீட்டில் உட்காந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணவோ அல்லது மற்ற கேம் விளையாடும்போது இந்த டோபமின் வந்து ஸ்லோவாக சுரக்கும். அதுக்கு ரொம்ப நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணணும், அது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டோபமின் அதிகமாக உடனடியாக சுரந்து அவனை எக்ஸைட் பண்ணி கொண்டு போகிற வேலையை ஆன செல்ஃபோன் வீடியோ கேமில் இருந்து சடனாக ரொம்ப கஷ்டப்பட்டு டோபமினை சுரக்க வச்சு மூளையை வந்து மகிழ்ச்சியை உண்டான சின்ன சின்ன விளையாட்டுகளை கொண்டு வரதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கலாம். இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வரணும். ஒரே நாளில் கொண்டு வர முடியாது. அதனால நீங்கள் அதிக பொறுமையாக இருக்கணும். இதில் இது எல்லாம் மீறி உன் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் செல்ஃபோன் அடிக்ஷனை வீட்டுக்கு கொண்டு வர முடியலன்னா பொறுமையாக இருங்க, கன்சிஸ்டண்டாக இருங்க. நீங்கள் அதை விட்டுடாதீங்க. குழந்தைகளை வந்து செல்ஃபோனில் அலோவ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour செல்ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நீ என்னோட மற்ற ஃபேமிலி மெம்பரோட மற்ற ஆக்டிவிட்டீஸில் 2 hours spend பண்ணி சொல்லிட்டு ஒரு விதியை போடுங்க. அப்போ வந்து அவன் பிரெயின் உள்ள அந்த டாக்ஸிக் எல்லாமே போயிடும். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஒரு பையன் வந்து செல்ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டான், அவனை அதிலே வெளியே கொண்டு வரீங்கன்னா, நீங்கள் வெளியே கொண்டு வரதுக்காக வேண்டி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்க, ஒரு டைனிங் டேபிள் பேசும்போது அந்த குறையை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் வந்துட்டு அதை விட்டு விட்டு மற்ற விஷயங்களை பேசுங்க. நீங்கள் வந்து செல்ஃபோன் அடிக்ட் ஆகிட்டா நீ அப்படி ஆயிடுவா, நீ டிப்ரெஸ்ட் ஆயிடுவா, நீ ஆன்சைட்டி ஆயிடுவா, உனக்கு எந்த பிரச்சனை சொல்லிட்டு இருந்தா அவன் மனசில் வந்து ஒரு வெறுப்புணர்வு ஏற்படும். நீங்கள் எடுக்கிற எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். செல்ஃபோன் விஷயத்தை வந்து படிப்படியாக குறைக்க ட்ரை பண்ணுங்க, அப்ரப்டாக நிறுத்த ட்ரை பண்ணுங்க. நான் சொன்னேன் அந்த டோப்பமின் வச்சு எக்ஸாம்பிள் சொன்னேன். செல்ஃபோன் பார்க்கும்போது டோப்பமின் அதிகமாக உடனடியாக சுரக்கும், கன்டினியூஸாக சுரக்கும், ஹைப்பர் எக்ஸைட்டபிள் ஸ்டேட்டுக்கு போயிடுவான். மற்ற கேமில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாதான் அது சுரந்து மூளை வந்து எக்ஸைட்டபிள் ஸ்டேட்டில் வரும். ஸோ உடனே இதுக்கு வரது கஷ்டப்படுவான். அதை என்ஜாய் பண்ணதுனால அதை வந்து படிப்படியாக குறைக்க ட்ரை பண்ணுங்க. சில தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னா, நீ செல்ஃபோனில் வந்து கேம்ஸ் பார்க்காத, டிக்டாக் பார்க்காத, அது பார்க்காத, ஆனால் வந்து லோ ப்ரொஃபைலில் உள்ள பவர் பாயிண்ட்டை பாருன்னு சொல்லுவாங்க. இந்த பவர் பாயிண்ட் டெய்லிலாம் வந்து மொபைல்லையோ அல்லது வந்து கம்ப்யூட்டர்லேயோ பார்க்கும்போது டோபமின் குறைஞ்ச அமௌண்ட் தான் ரிலீஸ் ஆனாலும் அப்படி பார்த்துருக்கும் போது தன்னை அறியாமலே டிஸ்ட்ராக்ட் ஆகி மற்ற வெப்சைட்டுக்கோ அல்லது டிக்டாக் அந்த கேமுக்கோ போயிடுவாங்க. அதுக்கு பதிலாக ஸ்க்ரீன் இல்லாத மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்வால்வ் பண்ண வைங்க. நம்ம ஸ்க்ரீன் உள்ள இந்த டேலி பார்க்கணும், பவர் பாயிண்ட் பார்க்கணும் போனால் அதில் மட்டும் இருக்க மாட்டாங்க, அவங்கள அறியாமல் மற்ற இதுக்கும் போயிடுவாங்க. அது மாதிரி டெம்டேஷன், இப்போ வீட்டில் வந்து ஃபுல்லாக கேஜெட்ஸ் வச்சுட்டு வைஃபை வச்சுட்டு இருந்தேன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு டெம்டேஷன் வரும். உதாரணமாக ஒரு மதுப்பிரியர், மது குழுவர் வந்து மது அருதுன்னு நோக்கம் இல்லாமல் பாருக்குள்ளே போகும்போது அவங்களுடைய சுமல், மற்றவங்க மது அருந்துறது, அதை பார்க்குறது, அவங்களுடைய பாருடைய டான்ஸு, அந்த மியூசிக்லாம் பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும், டோப்பமின் சுரக்கும், தன்னை அறியாமல் போய் மது அருந்துவார். அது மாதிரி தான் இதுலேயும் வீட்டில் வந்து வைஃபை இருக்குது, 4 செல்ஃபோன் இருக்குது, எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இவனுக்கும் அதை அறியாமலே அந்த செல்ஃபோனுடைய சந்தோஷத்துக்கு கிடைக்காமலே இதை பார்க்கும்போதே அவனுக்கு டோப்பமின் சுரந்து ஒரு உற்சாகம் வந்து அவனை வந்து செல்ஃபோன் எடுத்து விளையாட தோண்டிவிடும். இது ஆல்கஹாலில் பாரில் எப்படி நடக்குது அதே மாதிரி இதுலையும். அதனால் வீட்டில் வந்து அந்த என்வாயன்மெண்ட் இல்லாமல் பார்த்துக்கிறோம், proliferation of the cellphone environment இல்லாமல் பார்த்துக்கிறணும். அப்போ தான் குழந்தைக்கும் அது என்வாயன்மெண்ட் இருக்காது. என்ன நேயர்களே, செல்ஃபோன் உபயோகத்திலிருந்து அடிக்ஷன்லேருந்து குழந்தைகளை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி சில டிப்ஸ் தந்தேன். இது உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். KidsDr. YouTube channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.